ஓம் சிவாய நமசிவாய ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. கந்தர கலாதரனே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. சுந்தர கலாதரனே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. கங்கையை தரித்தவரே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. காசிநாதா விஸ்வநாதா ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. பார்வதி மணாளனே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. ஆடும் பாம்பை அணிந்தவனே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. ஆனைமுகன் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. ஆறுமுகம் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. ஐயப்பன் ஐயனாரே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. ஏகாம்பரநாதனே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. கைலாச வாசனே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. வையத்து அப்பனே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. சிதம்பரத்து நாயகனே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. தில்லையிலே ஆடும் தேவா ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. ஐந்தெழுத்தில் உன்னை காண அருள் புரிவாய் சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. வடக்குநாதா என்னப்பா ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. பூமிநாதா லோகநாதா ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. ஆசிதரும் வள்ளலே ஆசி தரும் வள்ளலே நீ ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. காக்க வேண்டும் எங்களை நீ ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா நமச்சிவாய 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 சங்கரா. சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாயா. ஓம் நமச்சிவாயா வாழ்க வாழ்க. ஓம் சச்சிதானந்தம் வாழ்க வாழ்க. ஓம் சர்க்குருநாதர் வாழ்க வாழ்க. நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா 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 ஓம் நமச்சிவாயா.